இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் ஒரு அட்வொகேட் மாமனிதர் நம்முடைய ஐயா ராஜாராம் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். இன்னைக்கு நம்ம நிக்கிறது பார்த்தேன்னு சொன்னா ராஜபாளையம் பக்கத்துல சிவகிரி தாலுகா, தென்காசி மாவட்டத்துல சிவகிரி என்ற ஊர்ல நம்ம நிக்கிறோம். எங்களை இன்னைக்கு உங்க தோட்டத்துக்கு வர சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு டேட்டு பார்த்தேன்னு சொன்னா இன்னைக்கு 24/8/2025 அப்படிதானே ஐயா?
ஆமாம்.
இப்ப எங்களை எதுக்காக ஐயா இங்க நம்ம தோட்டத்துக்கு வரவழைச்சிருக்கீங்க பசுமை பூமியை?
இது வந்து தென்னை மரத்துக்கு ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ் இருக்கிறவங்கள சில பாயிண்ட்ஸ் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதில் இதில் யூடியூப்பில் பார்த்தேன்.
ம் ம் ம்
உங்கள் சேனலை பற்றி ரொம்ப நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் சரிங்க.
அதை பார்த்து உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணால் இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களை வர வச்சேன்.
ம் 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 இது வந்து ஐயா
ம்.
சிலந்தி பூச்சின்னு சொல்றது இத.
ஆ
அதாவது மைட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, சிலந்தி பூச்சி.
சரி.
இது என்ன ஆகும்னு சொன்னா அந்த சாரை உரியும் மேல இருக்கு சின்ன குறும்பையா இருக்கும்போது அந்த குறும்பையில இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து பூச்சிகள் உரியிற மாதிரி அந்த தேங்காய்க்கு மேல இருக்கிற செல் சாப், அதாவது ஈரப்பதத்தை அது உறிஞ்சதும் இந்த இடம் வந்து ரொம்ப ஹார்டாயிரும்.
ம். சரி. ஆ.
அப்ப என்ன ஆகும் சொன்னா காய்கள் வந்து சிறுத்துட்டு அப்படியே குறும்பையை உளுத்து விட்டுரும்.
ம். ம்.
இது சின்ன காயிலிருந்து இந்த ஸ்டேஜ், இது ஏறக்குறைய ஒரு 3-4 மாத குறும்பையினுடைய அளவு.
ம். ம்.
அந்த நம் இளநீர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, சலைன் வாட்டர், அது அப்படியே வெடிச்சு வெளியேறும்.
ஆமாம். ஆ. ஆ.
வெளியேறினதும் உள்ள வந்து பங்கஸ் பாம் ஆயிரும், பூஞ்சரம்.
ம்.
அப்படி இது வெடிக்காம இருந்தா காய் சிறுத்துட்டு பெருக்க வேண்டிய காய் சின்னதாயிரும். இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொன்ன காரணம் அதிக உஷ்ணம்.
ம். ம்.
அதிக தோட்டத்துல வந்து உஷ்ணம் இருக்கக்கூடாது.
ஆ.
அந்த வேர்கள் வந்து மேல வேற வருகின்ற வேர்களை அப்படியே மூடிடணும். அந்த வேர்கள் மேல தெரிய தெரிய தென்னை மரம் வந்து சத்துக்களை எடுக்கிற வேர்களுடைய எண்ணிக்கை குறையும் போது மரம் வந்து மட்டைய சிரித்து காய சிரித்து குறும்பைகளை உதிர்த்து மரம் உயிருக்கு போராடும்.
ம். ம்.
ஏன்னா தென்னை மரமும் நம்மளும் 100 வருஷம் தான்.
ம்.
அப்ப தென்னை மரத்துடைய வேர்கள் தொங்கக்கூடாது, புது மண்ணை போட்டு நீங்க வேர்களை அணைக்கணும்.
ம்.
அப்படி அணைச்சா தென்னை மரத்துடைய காய்ப்பு திறன் 250-300 காய்கள் காய்க்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு எப்படி நம்ம காய்க்க வைக்கிறது என்பதை பார்க்கிறதுக்கு தான் பசுமை பூமி இன்னைக்கு நம்முடைய ஐயா தோட்டத்துல விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்டை கல ஆய்வு செய்ய வந்திருக்க. அடுத்தபடியாக ஐயா, எக்காரணத்தையும் கொண்டு கழிவுகளை ஐயா எரிக்க கூடாது.
ம்.
ஏன்னா உரம் வந்து உரக்கடைகளை தேடி நம்ம போக கூடாது.
ம்.
சிவன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ வந்து தேங்காய மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு போ, அதனுடைய கழிவுகளை எனக்கு உரமாக இந்த பூமி தாய்க்கு கொடுத்து இந்த பூமி தாயை வளப்படுத்தி மண்புழுக்கள் உயிரினத்தை பெருக்கு, நான் உனக்கு கொலை கொலையா காய்ப்பேன் என்று சிவன் சொல்றாரு, நான் சொல்லல.
ம். ம்.
அதனாலதான் தென்னம் காய்க்கு மட்டும்தான் கடவுள் முக்கண்ணை படைச்சிருக்காரு.
ம்.
அதை எல்லாத்தையும் உரமா நம்ம மாத்தணும்.
ம். எப்படி மாற்றுறது?
சூப்பர் ஐயா. அந்த கழிவுகளை எப்படி நம்ம உரமா மாத்துறது?
ம்.
அடுத்து தென்னை மரம் தோப்புக்குள்ள ஐயா எக்காரணத்தை கொண்டு ஐயா உழவு கொடுக்கவே கூடாது. டிராக்டர் தோட்டத்துக்குள்ள வரக்கூடாது.
ம்.
அப்படி வந்தா எப்ப வரணும்னு சொன்னா மழை காலம் ஆரம்பிக்கும் போது.
ம்.
இப்ப நம்முடைய சிவகிரி ஏரியாவுல இருந்தாலும் நமக்கு அதிக மழை பெய்யறது தென்மேற்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல தான் நமக்கு மழை அதிகமா பெய்யும்.
ம்.
அப்ப மழை பெய்யறதுக்கு முன்னாடி லைட்டா ஒரு ஓட்டு ஓட்டணும்.
ம்.
அதுக்கப்புறம் மார்கழி மாதம் லைட்டா ஒரு ஓட்டு ஓட்டணும்.
ம்.
கோடையில எக்காரணத்தை கொண்டு உழவு கொடுக்கவே கூடாது.
ம்.
நீங்க அப்படி கோடையில உழவு கொடுத்தா உரம் வைக்க வேண்டியதும் வேஸ்ட். இப்ப ஐயாவுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிச்சா?
ஆமாம்.
அப்ப இந்த களைகளை எப்படி கட்டுப்படுத்துறது? இப்ப ஐயா சொன்ன மாதிரி தேங்காய் எடுக்க முடியல சார், நடக்க முடியல, பாம்பு வருது, அவர் சொன்னது நியாயம் தாங்க.
ம். ம்.
அது வராம இருக்கிறதுக்கு அது ஐயா சூரிய ஒளி தரையில படாத அளவுக்கு வாழை பாக்க நட்டு விட்டுருங்க ஒண்ணு. அப்படி இல்லாட்டு அடுத்த தலைமுறை தென்னைய உருவாக்குங்க.
அதான் தென்னையை பண்ணலாம்.
தென்னையினுடைய ஓலைகள் பெருசாக ஆக சூரிய ஒளி தரையில படாது.
ம். ம்.
அடுத்த தலைமுறையான ஒரு தென்னை மரத்துடைய ஓலையினுடைய அளவு 7 மீட்டர், 6 to 7 metre.
ம். ம். ம்.
அப்ப நம்ம இதுல தென்னங்கன்று போட்டா இங்க வந்துரும் ஓலை. 3க்கு 3 குழி எடுக்க, 3க்கு 3 2 அடி மேல் மண்ணை போட்டு மூடுங்க.
குழி
2 அடி மேல் மண்ணை போட்டு மூடிக்கிட்டு 1 அடி ஆழத்துல சின்ன கண்ணு வைக்க கூடாது.
ம். ம்.
ஏன்னா பெரிய மரம் சின்ன கண்ணை வளர விடாது. அப்ப ஐயா என்ன செய்யணும்னு சொன்னா, தேங்காய்க்கு உள்ள அற்புதமான ரகம் சொர்ணவாரி 3 வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும்.
ம். அதில் ஒன்று, 50 வருஷமாக தென்னை இந்த மண்ணில் இருக்குது.
ம் ம்
மைக்ரோ நியூட்ரியன்ஸ் பூரா யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த கிராப்புக்கு தேவையானது.
ம் ம்
இப்போ ஃப்ரெஷ்ஷாக திருப்பியும் தென்னைக்கு வச்சா அதுக்கான உரம் சத்து இருக்குமா?
ம் ஏன் நம்ம தோட்டத்துல கொளிஞ்சிய விதைச்சு விட்டா என்ன?
கிடைக்கல. விதைக்கலாம், அதுக்கு விதையும் வேணும் இல்லை.
விதை பசுமை.
அதே எடுபட்டு பூரா களைக்கொல்லி மருந்துகளை அடிச்சு அடக்கலை ஒளிஞ்சு
கொளிஞ்சி நல்லது. கொளிஞ்சி காசு கொடுத்து வாங்குனீங்களா? எப்படி வாங்குனீங்க?
காசு கொடுத்தான்.
காசு கொடுத்து
கொலையாக அவங்க பறித்து கொண்டு வந்துடுவாங்க, நம்ம வயலுக்கு கொண்டு வந்துடுவாங்க.
ஒரு வயலுக்கு.
எடை போட்டு நம்ம வைக்கிறது.
ரெண்டாவது, கழிவுகளை எரிக்கக்கூடாது. அந்த கழிவுல தான் ஊட்டம் இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கு விட தென்னை மரத்தினுடைய ஓலைகளை உரமா பயன்படுத்தணும்.
அது எப்படி பயன்படுத்தணும்?
நான் சொல்றேன். சூப்பர் ஐயா. மூணாவது என்ன செய்யணும்னு சொன்னா, கொளிஞ்சி, தக்க பூண்டு, உளுந்து, துவரை, தட்டப்பயிறு, பாசிப்பயிறு, இத மாதிரிப்பட்ட செடிகளை நீங்க விதைக்கணும். அதுதான் சத்துக்களை உருவாக்குற செடி. எல்லாம் கலந்துருக்க. உளுந்து கொஞ்சம் எடுங்க, தட்டப்பயிறு கொஞ்சம் எடுங்க, துவரை கொஞ்சம் எடுங்க, எல்லாம் என்னென்ன வேறு முடிச்ச தாவரங்கள். நான் ஐயாவுக்கு சொல்றது வேறு முடிச்ச தாவரங்கள். இப்ப நான் சொன்னது கரெக்டா இல்லையா?
உளுந்துல எல்லாருமே உளுந்துல வேற புடுங்க கூடாது, அறுத்துருங்க.
காம்ப்ளெக்ஸ் எங்க இருக்கு? உளுந்துல இருக்கா?
அந்த வயல்ல உளுந்து விதைச்சாலே நெல் நல்லா பிடிக்கும் அப்படிங்காங்க.
ம்
அந்த உளுந்துல காம்ப்ளெக்ஸ் அது வேர்ல இருக்குங்க.
ம்
நம்ம எப்படி தஞ்சாவூர் இருக்கு பார்த்தீங்களா, அதை மாதிரி அந்த உளுந்து வேர்ல இருக்குங்க.
ம்
அப்ப காம்ப்ளெக்ஸ் எங்க இருக்கு?
இதுல இருக்குங்க.
விவசாயி நான் சொல்லல, விவசாயி சொல்றாரு. நான் வருமானத்துக்கு சொல்லல. அந்த நுண்ணூட்ட சத்துக்களுடைய குறைபாடை நிவர்த்தி செய்யறது கடவுளுடைய படைப்பாக வேர் முடிச்சி தாவரமாகிய அவர் சொன்ன உளுந்து. உளுந்து அவர் ஒண்ணு சொன்னாரு, நான் உளுந்து, துவரை, தட்டப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்க்க சொல்லியிருக்கேன். கொளிஞ்சி, அகத்தி, அகத்தியும் சேர்க்கலாம். என்னென்ன கிடைக்குதோ விதைங்க.
ம்.
300 காய்க்கும் தென்னை மரம். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.